அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே இந்த வீடியோவை போட்டிருக்கணும். இன்றைய தினம் ஏன் போடுறேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையாக இருக்கின்ற காரணத்தினால இன்றைய தினம் ஆரம்பம் செய்வது ரொம்பவே சிறப்பு. இது வந்து மகாலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சகோதரி கூட கமெண்ட் செக்ஷனில் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக கேட்டிருந்தாங்க. மகாலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஆவணி மாதத்தில் வருகின்ற அஷ்டமி திதியில் இருந்து நாம் வந்து அனுசரிக்கக்கூடிய பதினாறு நாள் விரதம். இதைத்தான் மகாலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவணி மாதத்தில் வருகின்ற அந்த அஷ்டமியிலிருந்து நாம் ஆரம்பம் செய்யணும். அந்த விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது வளர்பிறை அஷ்டமியில், அஷ்டமி அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உரிய நாள். அதனால் இதை வந்து ஆவணி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை அஷ்டமியில் ஆரம்பம் செய்து பதினாறு நாட்கள் செய்ய வேண்டிய விரதம். அப்படி பார்க்கும்போது அடுத்த அஷ்டமி வரை இந்த பூஜையை வந்து செய்யணும். அந்த விதத்தில் இந்த பூஜை வந்து செப்டம்பர் பதினோராம் தேதியில் இருந்து செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை பதினாறு நாட்கள் அனுசரிக்க வேண்டிய ஒரு நீண்ட விரதம். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பதினாறு நாட்கள், பதினாறு அப்படின்னாலே பதினாறு செல்வங்கள் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய சேனலில் எந்த பூஜை சொன்னாலும் பதினாறு அப்படின்னு தான் நாம் சொல்லுவோம். பதினாறு வாரங்கள். ஏன்னா அது வந்து சோடச உபச்சாரம் செய்ததற்கு சமம் அப்படின்னு. அஷ்டமி அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான ஒரு நாள். அப்போ வந்து இந்த பூஜையை நாம் இத்தனை நாட்கள் செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். இப்போ வந்து நாம் எந்த நாள்ல இருந்து எந்த நாள் வரை இந்த பூஜையை செய்யணும் அப்படின்றத பார்த்தோம். பதினாறு நாட்கள் செய்யணும். இந்த பூஜையை வந்து விதி பிரகாரம் செய்யணும் அப்படின்னா, ஒரு கலசத்தை அமைத்து, அதாவது கலசம் அப்படின்னா ஒரு கலசம் வச்சு அதில் தண்ணீர் ஊற்றி ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் போட்டு மாவிலை வச்சு ஒரு தேங்காய் வச்சு நம்ம வந்து ஒரு தட்டு வச்சு அதில் வந்து பச்சரிசி போட்டு அதில் இந்த கலசத்தை வச்சு ஒரு விநாயகரை வச்சு விநாயகருக்கு பூஜை செய்து கலசத்திற்கு பூஜை செய்து கலசத்திற்கு பின்புறம் வந்து மகாலட்சுமி தாயாரை வச்சு கலசம் மகாலட்சுமி ஒரு மனை வச்சு அதற்கு மேலே கோலம் போட்டு அந்த மனை முழுவதும் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு கோலம் போட்டு அதற்கு மேலே வந்து வஸ்திரம் பரப்பி அதற்கு மேலே தட்டு வச்சு அதில் பச்சரிசி கொட்டி அதில் வந்து கலசம் வச்சு அந்த ஒரு கலசத்திற்கு முன்பாக, அதாவது பின்பாக நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் வச்சு கலசம் வச்சு அதற்கு முன்பாக விநாயகர், லக்ஷ்மி விக்கிரகம் இருந்தால் வச்சு பூஜையை வந்து செய்யணும். இந்த மாதிரி எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க. விதி பிரகாரம் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விரதம் இருப்பதே தெரியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இன்றைய தினம் கஜலக்ஷ்மி விரதம் அப்படின்னு இந்த பதினாறு நாட்களில் இன்றைய தினம் கஜலக்ஷ்மி விரதத்தை அனுசரிக்க வேண்டிய ஒரு நாள். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கூட பார்த்தீங்கன்னா ஆடி ஆவணி மாத வெள்ளிக்கிழமைகளில் ஒவ்வொரு லக்ஷ்மி பூஜையாக சொல்லிட்டு வரோம். எதனால் அப்படின்னா இந்த மாதிரி மகாலட்சுமி விரதங்கள் எல்லாம் வருது அப்படின்ற ஒரு காரணத்தினால நேற்றைய தினம் கூட மகாலட்சுமி இரண்டு பூஜைகளை சொல்லியிருந்தேன். இன்றைய தினம் கஜலட்சுமி விரதம். நீங்கள் வந்து பதினோராம் தேதி ஆரம்பிக்கணும் அப்படின்றது கிடையாது. ஆரம்பிச்சிருந்தா நல்லது, ஆரம்பிக்கலைன்னா இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. அப்போ வந்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூன்றாவது நாள் இன்று. இன்றைய தினம் கூட ஆரம்பம் செய்யலாம். இந்த விரதம் இருப்பதே தெரியாது, கலசம் பழக்கம் கிடையாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் ஒரு மகாலட்சுமி தாயாரினுடைய படத்தை வச்சு இந்த நாட்கள் வந்து தினம்தோறும் அம்பாளுக்கு நெய் விளக்கேற்றி அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஊதுவத்தியை ஏற்றி வைத்து மலர்களால் அம்பாளை அலங்காரம் செய்து மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான மந்திரங்களை தினம்தோறும் நாம் சொல்லி வந்தாலே ரொம்ப சிறப்பு. நேற்றைய தினம் சொன்னேன், நாற்பத்தி ஓரு நாட்கள் ஒரு மண்டல பூஜை மகாலட்சுமி பூஜை அப்படின்னு. நீங்கள் அந்த பூஜையை ஆரம்பம் செய்தால் கூட இந்த பதினாறு நாட்களும் நாம் பூஜை செய்த பலன் என்பது கிடைக்கும். அந்த நாற்பத்தி ஓரு நாட்களும் பூஜை செய்த அந்த பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த பூஜையை கூட செய்யலாம். தினந்தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான ஸ்லோகங்கள் நம்ம சேனலில் நிறைய சொல்லியிருக்கிறோம். மகாலட்சுமி தாயாரினுடைய அஷ்டோத்திரம், கனகதாரா ஸ்லோகம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், லக்ஷ்மி நாராயண ருதயம், இந்த மாதிரி இது இல்லாமல் வந்து அடுத்து மகாலட்சுமி கவச்சம் சொல்லியிருக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்திரகிருத லக்ஷ்மி ஸ்தோத்திரமும் நாம் வந்து சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரியான ஸ்லோகங்கள் வந்து தினந்தோறும் ஒவ்வொன்று படிச்சுட்டு அம்பாளுக்கு ஏதாவது நைவேத்தியம், சர்க்கரை வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம், உடைத்தை கல்லை வெல்லம் வைக்கலாம், அதாவது பொட்டுக்கடலை வெல்லம் இதை வைக்கலாம், அவல் வைக்கலாம், சிகப்பு அவல் வெள்ளை அவல் வைக்கலாம். ஆனால் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த பதினாறு நாட்களும் ஸ்பெஷலாக ஒரு பூஜையை வந்து நம்ம தனியாக மகாலட்சுமி தாயாருக்குன்னே நாம் வந்து அமர்ந்து ஒரு பத்து நிமிடம் தினம்தோறும் நாம் இந்த நாட்கள் வந்து செலவழித்து அவர்களுக்கு பூஜை செய்தால் இந்த பூஜையினுடைய பலனாகப்பட்டது மறுபடியும் அடுத்த வருடம் மகாலட்சுமி தாயார் விரதம் வந்து நாம் அனுசரிப்போம் இல்லையா, அதுவரை நம்மை வந்து இந்த விரதமாகப்பட்டது காப்பாற்றும். எப்படி காப்பாற்றும் அப்படின்னா, ஒரு பணவரவு நமக்கு வேணும், அர்ஜென்ட்டாக பணம் வேணும், யாரோ ஒரு ஒருத்தர் மூலமாக நமக்கு பணம் என்பது கிடைக்கும். நாம் கேட்ட இடத்துல அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆனால் வேற யாரோ வந்து கொடுப்பாங்க. இதுதான் கடவுளினுடைய அனுகிரகம் அப்படின்றது. இந்த மாதிரி நம்முடைய தேவைக்கு ஏற்றாற் போல பணம் தர்மமான வழியில் நம்மை வந்து அடையும். அதனால் இந்த பூஜையை இன்றைய தினம் கூட நீங்கள் ஆரம்பம் செய்யலாம். ஒரு மன வச்சு நான் முதல்ல சொன்ன மாதிரி மகாலட்சுமி தாயாரினுடைய படம், விக்கிரகம், ஒரு விநாயகர் வச்சுட்டு நீங்கள் வந்து கலசம் கூட வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தினம்தோறும் அம்பாளுக்கு தனியாக ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி ஸ்லோகங்கள் சொல்லி ஒரு நான்கு மலர்கள் தனியாக வச்சு அம்பாளுக்காக மலர்களை வந்து தினம்தோறும் சேகரித்து அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் இந்த பூஜையை வந்து பூரணம் செய்து கொள்ளலாம். இந்த பூஜையை இந்த மாதிரி பதினாறு நாட்கள் செய்வதனால நமக்கு அளவில்லாத நன்மைகள், மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம், கஜலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம், அஷ்டலக்ஷ்மி தாயாரினுடைய அனுகிரகங்கள் ஏற்படும். இன்றைய தினம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் அரிசி மாவால் இரண்டு விளக்குகளை வந்து செய்துக்கோங்க. அதில் நெய் விட்டு தாமரை தண்டு திரி போட்டு இரண்டு விளக்குகளை வந்து ஏற்றி வச்சு கனகதாரா ஸ்லோகத்தை வந்து படிங்க மூன்று முறை. அப்படி இல்லைன்னா மூன்று முறை வந்து கேளுங்க. கேட்டுட்டு இன்றைய தினம் அவல் சர்க்கரை அல்லது அவல் வெல்லம் அம்பாளுக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு அம்பாளுக்கு வந்து மங்கள ஹாரத்தி, அதாவது கற்பூர ஹாரத்தியை காமிச்சிட்டு ஒரு தட்டில் சிகப்பு தண்ணீர் செய்து அதற்கு மத்தியில் இரண்டு விளக்கு வச்சு அம்பாளுக்கு வந்து காட்டிட்டு அந்த தண்ணீரை மறுநாள், அதாவது சனிக்கிழமை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. அந்த இரண்டு அரிசி மாவு விளக்கு, அதாவது இந்த தட்டுக்கு மத்தியில் அந்த அரிசி மாவு விளக்கு வைக்கக்கூடாது, தனியாக ரெண்டு விளக்கு வந்து இந்த தட்டுக்குள்ளே வச்சு ஏற்றணும். அந்த அரிசி மாவு விளக்கை கால்படாத இடத்துல நாளைய தினம் போட்டுடுங்க. இந்த மாதிரி இன்றைய தினம் நீங்கள் பூஜை செஞ்சு ஆரம்பம் செய்து நாளையிலிருந்து தொடர்ந்து அம்பாளுக்கு பூஜைகள் செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.